வணக்கம் நண்பர்களே, உண்மை தமிழா சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அதுக்கு பக்கத்தில் இன்னொரு அரை செங்கற்கள். ரெண்டாவது அடுக்கை வந்துட்டு பாவடிவில் நம்ம வச்சுக்கணும்.
அவங்களும் தற்சார்பு பொருளாதார கொள்கைக்கு மாறிடுவாங்க. நீங்கள் சொல்லும் போது அவங்களுக்கு எதுவுமே புரியாது. நீங்கள் செஞ்சு காமிக்கணும். அவர் செஞ்சு காமிச்சா மட்டும்தான் அதை பார்த்து அவங்க.
டைம் வந்துட்டு கொஞ்சம் லாங்காக இருந்துச்சு. அதனால் இப்போ நான் பெட்ரோல் யூஸ் பண்ண போகிறேன். பெட்ரோல் யூஸ் பண்ண உடனே உங்களுக்கு சடனாக பிடிச்சிடும் நெருப்பு. வீட்டில் வந்துட்டு மண்ணெண்ணெய் இல்லாததுனால இப்போ பெட்ரோல் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். செப்பரேட்டாக ஒரு 1 லிட்டர் வாங்கி வச்சுருக்கு இதுக்காண்டியே. உங்களுக்கு விறகு கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் டேரெக்டாக மரம் இருக்கிற மில்லில் போய் கேட்டிங்கன்னா அவங்க தந்துடுவாங்க. சின்னதாக நறுக்கி வாங்கிக்கோங்க, சின்ன சின்ன பீஸ் மாதிரி போட்டு வாங்கிக்கோங்க. பெரிய பெரிய கட்டை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கிற டயம் இருக்கும். இதை சின்ன பீஸாக வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா உள்ளே ஃபில் பண்ணிட்டு நீங்கள் பெட்ரோல் போட்டு லைட்டாக உங்களுக்கு ஃபயர் பண்ணாலே ஈஸியாக உங்களுக்கு ஃபயர் வந்துடும். இதில் நீங்கள் அரிசி வைக்கிறதாலும் வச்சுக்கலாம், உங்களுக்கு வந்துட்டு தேவையான சுடுதண்ணி காய போட்டு வச்சுக்கலாம், பால் பண்ணுறதாலும் பால் போட்டு நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு டயம் இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி பால்லாம் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். காலையில் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்திருக்க சமயத்தில் இது யூஸ் பண்ணுறது உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப டயம் இழுக்கும். அதுக்கு நீங்கள் கேஸை அதுக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லாங் டைமாக வந்துட்டு உங்களுக்கு சமைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி அடுப்பில் வச்சு நீங்கள் சமைச்சிக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் தான். இதை விட நீங்கள் ஹைட்டான இன்னொரு லேயர் வச்சிங்கன்னா செங்கக்கல், அது வந்துட்டு உங்களுக்கு ஃபயர் வந்துட்டு மேலே வரமாட்டேங்குது. அந்த லெவல் வந்துட்டு கீழே இருக்கிறதுனால அந்த ஃபயரோடைய லெவல் மேலே வராது. அப்புறம் உங்களுடைய அந்த சமைக்கக்கூடிய நேரம் வந்துட்டு இன்னும் ஜாஸ்தியாகும். இப்போ நம்ம இந்த ராக்கெட் ஸ்டவ்லேயே பால் செஞ்சு பார்க்க போகிறோம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த 5 லேயர் உள்ள செங்கக்கல் அடுக்கே நமக்கு போதுமானதாக இருக்கும். இதை விட நீங்கள் ஜாஸ்தி பண்ணால் அது உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ தூரம் அந்த ஃபயர் வந்துட்டு ஹீட் ஆக மாட்டேங்குது. ஒரு லேயரை நீங்கள் குறைச்சிக்கிட்டு கூட இந்த மாதிரி அடுப்பு நீங்கள் செய்யலாம். அதிகப்படியான லேயர் நீங்கள் வைக்க வேண்டாம். இது வந்துட்டு உங்களுக்கு கரெக்டான ஒரு லேயர், கரெக்டான ஒரு ஹீட் உங்களுக்கு தரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 5 விறகு வச்சுருக்கிறேன். இதோடைய லெவலை பார்த்தீங்கன்னா கீழே எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த லெவலில் வந்துட்டு நம்ம ஹீட் பண்ணோன்னா இன்னும் டைம் வந்துட்டு இழுக்கும். நம்ம சமைக்கக்கூடிய டைம் வந்துட்டு இன்னும் அதிகமாகும். அதனால என்ன பண்ணுறீங்கன்னா இந்த 5 லேயர் இல்லைன்னா அதுக்கு குறைவான லேயர் மட்டும் செஞ்சு போட்டு நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். 6 லேயர் வைக்கும்போது உங்களுக்கு இன்னும் டைம், அதாவது சமைக்கக்கூடிய நேரம் வந்துட்டு இன்னும் அதிகமாகும். இப்போ நீங்கள் மேலே பார்க்குற அந்த கிரில்ல நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வலை மாதிரி செட் பண்ணியிருக்கோம். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா விறகுலேருந்து வரக்கூடிய கங்கு வந்துட்டு கீழே நேரம் அதில் இருக்கும். அதனால தான் அந்த சின்ன வலை மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கு. அதை செட் பண்ணாட்டினா அது டேரெக்டாக கீழே விழுந்து மண்ணில் வந்து அமர்ந்து போயிடும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு கிரில் மாதிரி செட் பண்ணி வச்சிருக்கு. கிரில்லுக்குள்ளே சின்ன கம்பி போட்டு வச்சிருக்கு. இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுனால உங்களுக்கு அதிக நேரம் கங்கு நிற்கும். நல்லா பால் பொங்கி வருது. ஒரு 10 நிமிஷம் தான், அதுக்குள்ள நல்லா பொங்கிருச்சு.
சின்ன சின்ன தூசி இருக்குது, அது மூடாமல் விட்டாச்சு. அது பரவாயில்ல, அது வெறும் விறகுடைய தூசி தான், அதனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போதே தூசியில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த தூசி ஒன்றும் பெரிய லெவலுக்கு நமக்கு உடம்புல அஃபெக்ட் ஆகாது. இந்த விறகடுப்பில் யூஸ் பண்ணியிருக்கிறத என்ன விறகுன்னு பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் வீட்டிலே இருந்தது. அதனால வந்துட்டு முன்னாடியே வெட்டி போட்டுருவோம். காஞ்ச பிறகு நாங்கள் இந்த அடுப்புக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்குவோம். வெளியில எல்லாம் வாங்குறது கிடையாது. விறகு அடுப்பில் சமைக்கிறது வந்துட்டு உடம்புக்கு வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.